மக்களை தேடி மருத்துவம் திட்டம் உலக அளவில் அங்கீகாரம் பெற்றுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது எக்ஸ் வலைதள பதிவில் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்திய துணை கண்டத்துக்கே முன்னோடி திட்டமாக விளங்கும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்கு உலக அங்கீகாரம் தேடி வந்திருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். 1 கோடியே 80 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இதுவரையில் இந்த திட்டத்தால் பயன்பெற்றுள்ளனர் என்றும், ஒவ்வொருவரது இல்லத்திற்கும் சென்று மருத்துவ சேவைகளை வழங்கும் இந்த திட்டம் சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கத்தின் அடையாளம்தான் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் சார்பில் 2024-ஆம் ஆண்டிற்கான United Nation Interagency Task Force விருது வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சிறப்பான முறையில் இந்த திட்டத்தை செயல்படுத்தி கண்காணித்து மேம்படுத்தி வரும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கும் அவருக்கு துணை நிற்கும் துறை செயலாளர் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை பணியாளர்கள் அனைவருக்கும் தம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த திட்டம் இன்னும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு மக்களுக்கு பயனளிப்பதை தொடர்ந்து உறுதி செய்வோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.